பரலோகத்தின் பிதாவே அப்பா, உம்மை துதிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் தகப்பனே. அப்பா, இந்த வேலையில ஏசப்பா அப்பா பெண்களுக்கு குழந்தைகளுக்காக ஜெபிக்கிற தகப்பனே அப்பா, உங்களுடைய பாதுகாப்பிற்காக ஜெபிக்கிற ஏசப்பா. அப்பா, இந்த பெண்களுக்கு ஜெபிக்கப்பா நீங்க கிருபை செய்ததற்காக அப்பா உமக்கு கோடான கோடி நன்றிகள் ஸ்தோத்திரங்கள் தகப்பனே. அப்பா, இப்பொழுது ஏசப்பா பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் ஏசப்பா உங்களுக்கு ஒரு பாதுகாப்பிற்காக ஜெபிக்கிற தகப்பனே. அப்பா, ஒவ்வொரு ஏசப்பா தேசத்துல இருக்கிற ஒவ்வொரு பெண்களுக்கும் தகப்பனே அப்பா, ஒவ்வொரு பகுதியிலையும் வசிக்கிற பெண்களுக்கு ஏசப்பா ஒரு பாதுகாப்பு உண்டாகட்டும் தகப்பனே. அப்பா, பெண்களுக்கு குழந்தைகளுக்கு ஏசப்பா ஒரு பாதுகாப்பை நீங்க ஏற்படுத்துங்கப்பா. அப்பா, சமுதாயத்துல ஒரு பாதுகாப்பு ஏற்படுத்துங்க தகப்பனே. அப்பா, உங்களுக்கு இருக்கிற ஏசப்பா எல்லா அநீதியான காரியத்தையும் ராஜாவே அப்பா நீங்க முடக்கி போடுங்க தகப்பனே. ஏசப்பா, அதே போல தகப்பனே அப்பா ஒவ்வொரு பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் தகப்பனே அப்பா ஒரு பாதுகாப்பையும் அடைக்கலத்தையும் நீங்க ஏற்படுத்துங்க ஏசப்பா. உங்களுடைய ரத்த கோட்டைக்குள்ள ராஜாவே அப்பா ஒவ்வொரு நாள் ஏசப்பா உங்களை மூடி மறைத்து காத்துக்கொள்ளுங்கப்பா. ஏசப்பா, எல்லா தீமையிலிருந்தும் பொல்லாப்பிலிருந்து ஏசப்பா உங்களை விலக்கி காத்துக்கொள்ளுங்கப்பா. அப்பா, உங்களுடைய பிரயாணங்களை எல்லாம் நீங்க ஆசீர்வதிங்க தகப்பனே. அப்பா, உங்களுடைய போக்கிலும் வரத்திலும்ப்பா ஒரு பாதுகாப்பை ஏற்படுத்துங்க ராஜா. ஏசப்பா, பிரயாணம் செய்யும் பொழுதுப்பா உங்களுக்கு விரோதமாகப்பா எந்த ஒரு தீமையான காரியங்களும் அப்பா நேரிடாத படிக்குப்பா உங்களை ஒவ்வொரு நாளும் உங்களுடைய ரத்த கோட்டைக்குள்ள மூடி மறைத்து காத்துக்கொள்ளுங்க தகப்பனே. அப்பா, அதே போல ஏசப்பா பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும்பா பல அநீதிகள் ஏற்படுது தகப்பனே. அப்பா, அந்த எல்லா அநீதிகளையும் நீங்க விலக்கி போடுங்க ராஜாவே. ஏசப்பா, உம்முடைய நீதியை நீங்க வெளிப்படுத்துங்கப்பா. உங்களுக்கு நீதியின் சூரியனை உதிக்க செய்யுங்க தகப்பனே. ஏசப்பா, உங்களுக்கு இருக்கிற எல்லா அநீதியும் நீங்க நிர்மூலமாக்கி போடுங்கப்பா. அப்பா, இந்த பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும்பா ஏசப்பா உங்களுக்கு விரோதமா உருவாக்கப்படுகிற ஏசப்பா எல்லா ஆயுதங்களும் ஏசப்பா வாய்க்காத போக வாய்க்காத படிக்குப்பா. அப்பா, உங்களுக்கு ஒரு பாதுகாப்பை கட்டளையிடுங்க தகப்பனே. அப்பா, உங்களுக்கு விரோதமாக பல திட்டங்கள் எடுக்கலாம் ஏசப்பா. அப்பா, அந்த திட்டங்கள் அப்பா இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலப்பா முடக்கப்படட்டும் தகப்பனே. அப்பா, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலப்பா பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும்பா ஒரு பாதுகாப்பு உண்டாகட்டும் ஏசப்பா. அப்பா, சமுதாயத்துல ஒரு பாதுகாப்பு ஏற்படட்டும் தகப்பனே. அப்பா, அதே போல ஏசப்பா அப்பா பெண்கள் அப்பா குழந்தைகள் ராஜாவே அப்பா அவங்க கடத்தப்படுறாங்க ஏசப்பா. அப்பா, அந்த கடத்துற அப்பா அந்த மனிதர்களுடைய இருதயத்துல நீங்க பேசுங்க தகப்பனே. அப்பா, அவங்க மனம் திரும்ப கிருபை செய்யுங்க ஆண்டவரே. அப்பா அப்பா சிறு பிள்ளைகள் அப்பா கடத்தப்பட்டுப்பா அவங்க வாழ்க்கை சீரழிக்கப்படுது தகப்பனே. அப்பா, அந்த எல்லா தீமையான காரியத்தையும்ப்பா நீங்க நிர்மூலமாக்கி போடுங்க ராஜாவே. அப்பா, சிறு குழந்தைகள் அப்பா பள்ளிக்கு போறாங்கப்பா. அப்பா, அவங்களுடைய போகையில் வருகையில ஏசப்பா அவங்களுக்கு ஒரு பாதுகாப்பு ஏற்படுத்துங்க ராஜாவே. அப்பா, ஸ்கூல் முடிந்த உடனேப்பா அவங்க பத்திரமா வீடு திரும்ப நீங்க கிருபை செய்யுங்கப்பா. அப்பா, எல்லா தீமையிலிருந்தும்ப்பா பொல்லாப்புல இருந்தும் நீங்க விலக்கி காத்துக்கொள்ளுங்க. அதே போல ஏசப்பா பெண்களும் குழந்தைகளும்ப்பா ஏசப்பா பல தீமையான காரியத்திற்கு ஏசப்பா அவங்க உட ஏசப்பா அவங்களை உட்படுத்துறாங்க தகப்பனே அப்பா. அந்த எல்லா தீமையான காரியத்திலிருந்தும் நீங்க விலக்கி காத்துக்கொள்ளுங்க ஏசப்பா. பாலியல் ரீதியா அவங்க பாதிக்கப்படுறாங்கப்பா. அதே போல ஏசப்பா சிறு குழந்தைகளப்பா கடத்தப்படுறாங்க. அது மட்டும் இல்லாம ஏசப்பா விபச்சாரம் அதுலலாம் ஈடுபடுத்துறாங்க தகப்பனே ஏசப்பா. ஏசப்பா பெண்களை குழந்தைகளை வைத்து ஏசப்பா அவங்க பல தீமையான காரியங்களை எல்லாம் ஏற்படுத்துறாங்கப்பா. அவங்கள உடன்படுத்துறாங்க தகப்பனே அப்பா. எல்லா தீமையான காரியத்தையும் ஏசப்பா நீங்க விலக்கி போடுங்க ராஜாவே. ஏசப்பா அந்த பெண்களை குழந்தையும்பா ஏசப்பா அவங்கள ஈடுபடுத்துறப்பா எல்லா மனிதர்களையும் தகப்பனே அப்பா நீங்க தேசத்திலிருந்து விலக்கி போடுங்க ராஜாவே. அப்பா பெண்களுக்கு விரோதமா எடுக்கிறப்பா எல்லா திட்டங்களையும் காரியங்களையும்ப்பா நீங்க முடக்கி போடுங்கப்பா. ஏசப்பா அவங்க எடுக்கிற எல்லா முயற்சிகளையும் நீங்க முடக்கி போடுங்க ராஜாவே. அப்பா அவங்கள தேசத்திலிருந்து அப்புறப்படுத்தி போடுங்க அப்பா. பெண்களையும் சு குழந்தைகளையும் சுற்றிலும் ஏசப்பா ஒரு வேலி அடித்து காத்து கொள்ளுங்க தகப்பனே. ஏசப்பா அவங்களுடைய வேலை செய்கிற இடத்துலப்பா, அதே போலப்பா ஸ்கூல்ல ஏசப்பா எல்லா இடத்துலையும் ஏசப்பா அவங்களுக்கு ஒரு பாதுகாப்பை கட்டளையிடுங்க தகப்பனே அப்பா. எங்க போனாலும் வந்தாலும் தகப்பனே ஏசப்பா அவங்களுக்கு ஒரு பாதுகாப்பை ஏற்படுத்துங்க ராஜாவே. அப்பா அவங்களுக்கு உண்டாயிருக்கிற எல்லா தீமையான காரியங்களும் ஏசப்பா இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலப்பா முடக்கப்படட்டும் தகப்பனே அப்பா. அவங்களுக்கு ஒரு பாதுகாப்பை கட்டளையிடுவீராக ராஜாவே. ஏசப்பா அவங்கள நீங்க கண்மணி போல பாதுகாத்து கொள்ளுங்க தகப்பனே அப்பா. அந்த ஏசப்பா அந்த தீமையான காரியத்துலப்பா ஈடுபட்டு ஏசப்பா அந்த பாதிக்கப்பட்டிருக்கிற ஒவ்வொரு பெண்களுக்கும் ஏசப்பா ஒரு ஆறுதலை தாங்க தகப்பனே அப்பா. அவங்க உள்ளத்துல ஒரு சமாதானம் கொடுங்கப்பா. எல்லா பயத்தையும் நீங்க எடுத்து போடுங்க ஏசப்பா. அவங்களுக்கு ஒரு மன தைரியத்தை கட்டளையிடுங்க அப்பா. அவங்களுடைய கண்ணீரை துடைங்க தகப்பனே அப்பா. அவங்க கூட நீங்க பேசுங்க ராஜாவே அப்பா. அவங்க உள்ளத்துல ஒரு சமாதானம் கொடுங்கப்பா ஏசப்பா. அந்த தீமையினால பாதிக்கப்பட்ட அப்பா ஒவ்வொரு பெண்களையும் குழந்தைகளையும் ஏசப்பா அவங்களை நீங்க பலப்படுத்துங்கப்பா. இன்னும் நீங்க பாதுகாத்து கொள்ளுங்க ராஜாவே அப்பா. மீண்டுமாகப்பா உங்களுக்கு எந்த ஒரு தீமையான காரியமும்ப்பா நேரிடாத படிக்கு ஏசப்பா நீங்க பாதுகாத்து கொள்ளுங்க தகப்பனே அப்பா. ஏசப்பா உம்முடைய வேத வார்த்தையின் படியாக ஏசப்பா அப்பா உன்னதமானவரின் மறைவில் இருக்கிறவன் சர்வ வல்லவருடைய நிழலில் தங்குவான்னு சொல்லியிருக்கீங்க தகப்பனே அப்பா. உம்முடைய வேத வார்த்தையின் படியாக ஏசப்பா அப்பா உம்முடைய மறைவில நீங்க வைத்துக் கொள்ளுங்க தகப்பனே அப்பா. ஒவ்வொரு பெண்களையும் குழந்தைகளையும்ப்பா உம்முடைய சிறகுகளையும் செட்டைகளில் அப்பா நீங்க ம- மூடி மறைத்து காத்துக்கொள்ளுங்க தகப்பனே அப்பா. உம்முடைய மறைவில் இருந்தாங்கன்னாப்பா உங்களுக்கு எந்த ஒரு தீமையான காரியமும் நேரிடாது தகப்பனே அப்பா. உங்களை நீங்க உம்முடைய மறைவுல வைத்துக் கொள்ளுங்கப்பா ஏசப்பா. பெண்களையும் குழந்தைகளையும்ப்பா உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்குற ராஜாவே. அதே போல ஏசப்பா ஒவ்வொரு வாலிப பிள்ளைகளும் பாதிக்கப்படுறாங்கப்பா ஏசப்பா. பல தவறான காரியத்திற்கு அவங்க உடன்படுத்துறாங்க ஏசப்பா. அந்த எல்லா காரியத்தையும் நீங்க முடக்கி போடுங்க தகப்பனே அப்பா. நீங்க ஒரு நீங்க ஒரு பாதுகாப்பை கட்டளையிடுங்க ஏசப்பா. அப்பா ஒவ்வொருத்தரையும் நீங்க தொடுங்க தகப்பனே அப்பா. உங்களுக்கு ஒரு பாதுகாப்பை ஏற்படுத்துங்கப்பா ஏசப்பா, உங்களுடைய போக்கிலும் வரத்திலும்ப்பா ஒரு பாதுகாப்பு உண்டாகட்டும் ஏசப்பா. அப்பா, உங்களுக்கு உண்டே இருக்கிறப்பா எல்லா தீமையான காரியங்களும்ப்பா விலகட்டும் தகப்பனே. அப்பா, உங்களுக்கு நீங்க நீதி செய்யுங்க ஏசப்பா. அப்பா, நீதியை வெளிச்சத்தை போலவும் நியாயத்தை பட்ட பகலை போலவும் ஏற்படுத்துவேன்னு சொல்லியிருக்கீங்கப்பா. அப்பா, உங்களுடைய வார்த்தையின் படியாக ஏசப்பா உங்களுக்கு நீங்க நீதியப்பா சூரியன் போல நீங்க வெளிப்படுத்துங்க தகப்பனே. அப்பா, உங்க வாழ்க்கையில ஏசப்பா ஒரு பாதுகாப்பை கட்டளையிடுங்க தகப்பனே. அப்பா, இவ்வளவு நாட்கள் ஏசப்பா உங்க பாதுகாப்பற்ற சூழ்நிலையில இருந்திருக்கலாம்ப்பா. அப்பா, இந்த நாள்ல இருந்து தகப்பனே, அப்பா இந்த நிமிஷத்துல இருந்து ஏசப்பா உங்களுக்கு ஒரு பாதுகாப்பு ஏற்படுத்துங்க ராஜாவே. அப்பா, எந்த இடங்களுக்கு போனாலும் வந்தாலும்ப்பா உங்களுடைய போக்கிலும் வரத்திலும் ஏசப்பா உம்முடைய வேலி அடைத்து நீங்க காத்துக்கொள்ளும் தகப்பனே. அப்பா, எந்த ஒரு பொல்லாத மனிதர்களாலையும்ப்பா அவங்களுக்கு ஒரு எந்த ஒரு தீமையான காரியங்களும்ப்பா அசம்பாவிதங்களும் நேரிடாத படிக்கு அப்பா உம்முடைய ரத்த கோட்டைக்குள்ள ஏசப்பா ஒவ்வொருத்தரையும் நீங்க வேலி அடைத்து காத்துக்கொள்ளுங்க தகப்பனே. அப்பா, நீங்க ஏசப்பா பெண்களையும் குழந்தைகளையும்ப்பா நீங்க பாதுகாத்து கொள்வீங்கப்பா. அப்பா, அதற்காக நன்றி ஸ்தோத்திரங்கள் தகப்பனே. அப்பா, உம்முடைய பாதுகாப்பு ஏசப்பா உம்முடைய அடைக்கலம் ஏற்படுவதற்காக தகப்பனே. அப்பா, உம்முடைய மறைவுல ஏசப்பா அவங்கள நீங்க பாதுகாத்து கொள்வதற்காகப்பா நன்றி ஸ்தோத்திரம் தகப்பனே. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமீன்.